வணக்கம் ட்ரேடர்ஸ், எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். நான் இப்போ சொல்கிற news எல்லாமே நாளைக்கு மார்க்கெட்டை மோஸ்ட்லி அஃபெக்ட் பண்ணும். ஸோ என்ன பண்ணுங்க, மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாளைக்கு உங்களால் எதாவது பண்ண முடியும். ஓகே டன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஹூண்டாய் மோட்டார்ஸு ஃபஸ்ட் டைமாக ஒரு இந்தியனை எம்டியாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டில் 45,000 கோடிக்கு இது பண்ண போகிறோம், நாங்கள் வந்து இந்தியாவை எஃபெக்ட்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்விக்கி வந்து பிளாக் the deal worth எவ்வளோ, 10.5 கோடிக்கு அவங்க 1 லட்சம் ஷேர்ஸை கிட்டத்தட்ட 1000 ரூபாங்கிற ரேஞ்சில் ஹோல்டு பண்ணியிருக்காங்க எக்ஸ்சேஞ்சில். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா எஸ்கேஎஃப்பும் கிட்டத்தட்ட 21 கோடிக்கு அவங்களுமே பிளாக் பண்ணியிருக்காங்க ட்ரேடை. ஓகேவா, கிட்டத்தட்ட என்எஸ்சியில் மட்டும் 1851 ரூபாய்க்கு பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து பிரிஸ்டீஜ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் முன்னே சொல்லியிருக்கேன். எஸ்டேட்னாவே அவங்க தான், எஸ்டேட் மீன்ஸ் ரியல் எஸ்டேட்னாவே அவங்க தான். பிரிஸ்டீஜ் அவங்களுமே 49 கோடிக்கு ஆர்டர்ஸை பிளாக் பண்ணியிருக்காங்க. அடுத்து எம்என்எம் மங்களன் மங்களா ப்ரோ, மங்களன் மங்கல்ல மகேந்திரா அண்ட் மகேந்திரா அவங்களுமே கிட்டத்தட்ட டிசம்பர் சேல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சேல்ஸு கிட்டத்தட்ட 23%, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மகேந்திரா அண்ட் மகேந்திரா 23% எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 84,400 யூனிட்டு கடந்த வருஷம் மட்டுமே செல் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக ஓலா எலக்ட்ரிக் பிஸ்னஸில் ரெக்கவரி ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்தோம்னா, ஓலா எலக்ட்ரிக்ஸு பிஸ்னஸ் ரெக்கவரிக்காக with rising for 7.2%லேருந்து 9.3%, அதாவது month on month focus on service improvement. அதாவது அவங்க சர்வீஸில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம், மந்த் ஆன் மந்த் எங்கள் சர்வீஸில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். சர்வீஸ் நல்லா பண்ணாலே அது நல்ல கம்பெனி தான். அடுத்து இந்தியன்ஸ் டார்கெட், அதாவது என்னன்னா ரயிலை வந்து நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ரயில்வே மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஏம் என்னவா இருக்குது அப்படின்னா 500 கோடி 2030க்குள்ள 500 கோடிக்கு நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறது அவங்களோட ஏமாக இருக்குது. அடுத்து எஸ் பேங்கு அவங்களோட கன்சிடர் பண்ணுறாங்க Q3 result. ஓகேவா, எஸ் பேங்கு Q3 ரிசல்ட்டை நாங்கள் கன்சிடர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னைக்கு ஒரு ரிசல்ட் அறிவிக்கிறாங்கன்னா ஜனவரி 17 அறிவிக்கிறாங்க. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகிக்கோங்க. அடுத்து ITC maintenance tobacco tax. Oh my god, taxa? ITC tobacco tax. Mostly ஐடிசினாவே தெரியும் நம்ம எல்லாத்துக்குமே டொபோக்கோன்ட்டு. ஓ, டேக்ஸ் ரைஸ் பண்ணால் ஐடிசியோட ஷேர் நிஜமாக ஃபால் ஆகிறதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்குங்க. ஏன்னா டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்து தேவ் ஐடி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட அவங்க ஆர்டர் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு 1.9 கோடிக்கு அவங்களுக்கு ஆர்டர் கிடைச்சிருக்கு. அடுத்து அதானி டிஃபென்ஸ் அண்ட் பைஸு கிட்டத்தட்ட அதானி டிஃபென்ஸ் அவங்க பை பண்ணியிருக்காங்க 39%க்கு இது. ஓகேவா? கிட்டத்தட்ட அவங்களோட டெண்டர் மட்டும், ஓகே, சிமுலேஷன், அதாவது ஃப்ளைட் சிமுலேஷன் டெண்டர் மட்டும் எவ்வளோக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 820 கோடிக்கு பண்ணியிருக்காங்க. அடுத்து KDDL, ஓகேவா, அவங்களுமே அவங்க ஸ்ட்ரைக்குக்கு 80% கிட்டத்தட்ட ஹாஸ்டேட், அதாவது தெளிவாக சொல்கிறேன், KDDL limited இருக்காங்கல்ல, அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க 2.40 கோடி. ஓகேவா? யார் மேலே அப்படின்னா ஆஸ்டியன் வாட்ச் ப்ராடக்ட்ஸ் மேலே அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, IRFC இருக்காங்களே, அவங்களுக்கு 5000 கோடி, ஓகே, 5000 கோடிக்கு லோனுங்கிறது கிடைச்சிருக்கு. ஓகேவா? அடுத்து டாக்டர் ரெட்டிக்கு USFDA letter announce பண்ணியிருக்காங்க, லெட்டர் கிடைச்சிருக்கு. அடுத்த விஷயம் ஹிந்துஸ்தான் காப்பர் ஃபேஸு, அதாவது இந்துஸ்தான் காப்பர் இருக்குல்ல, அவங்க சப்ளை பண்ண முடியாமல் திணறிட்டு இருக்கிறதா ஒரு நியூஸ் பரவிட்டுல நியூஸே வந்திருக்கு. அவங்க டிமாண்டுக்கு அவங்களால சப்ளை பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்டீல், இன்னொரு விஷயம் சூண்டாய் மோட்டார்ஸில் வந்திருக்கு. சூண்டாய் மோட்டார்ஸில் என்னன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, இவங்க தான் இனிமேல் CEO Ranjan, அதாவது ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணி சொல்லல, 5ஆம் தேதியிலேருந்து அவங்க பொறுப்பேற்கிறாங்க அப்படிங்கிறத 1ஆம் தேதியான இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து SML Mahindra, அவங்க எல்லாத்துக்குமே தெரியும், SML இஷ்யூஸ்ன்னு இருக்கும். அவங்களுமே டிசம்பர் ப்ராடக்டாக, அதாவது டிசம்பருக்காக ரைஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா அவங்களோட சேல்ஸ் வந்து ரைஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்து ஆஸ்ட்ரல் டார்கெட், அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆஸ்ட்ரல் டார்கெட் ப்ரைஸு கிட்டத்தட்ட 1799 ரூபாய் வச்சுருக்காங்க. எனக்கு சளி பிடிச்சிருக்கனால அதிகமாக வளர்றேன். அடுத்து கோட்டக், அவங்க புது டார்கெட்டை நான் செட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கோட்டக் இன்ஸ்டிடியூஷன் வந்து டார்கெட் ப்ரைஸாக 4350 ரூபாயை செட் பண்ணியிருக்காங்க. கோட்டக் மகேந்திரா பேங்க், ஓகேவா, சாரி, டார்கெட் ப்ரைஸ் வந்து ஐயோ சாரி மாற்றி படிச்சிட்டேன். கோட்டக் மஹிந்திரா பேங்க்கு 2500 ரூபா வந்து அவங்க மெயின்டெனன்ஸ் ரேட் கட்டாக ப்ரைஸ் வந்து வச்சுருக்காங்க. நான் ஏன் அப்படி வளர்றேன் தெரியல. ஓகே, அதாவது Siemens energy, okay, Siemens energy இருக்குல்ல, அவங்க வந்து ரேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட இது வந்து இப்போ எவ்வளோவா இருக்குது அப்படின்னா 2695 ரூபாயா இருக்குது. ஓகேவா? Titan and maintenance buying rate, Titan வந்து அவங்க ரேட்டை அப்படியே செட் பண்ணி வச்சுருக்காங்க 4700ங்கிறதுல. அடுத்து வோடஃபோன் ஐடியா டார்கெட்டு 9.45 இருந்துச்சு. ஓகேவா? டார்கெட் ரிவைஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்து கலபட்ரு சோர்ஸ், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நான் அப்போ வீடியோ அந்த ரூமில், அதாவது பழைய வீட்டில் இருக்கப்ப நான் வீடியோ போட்டிருப்பேன்ல, அந்த கலப்பட்ட சோர்ஸுக்கு திரும்பவும் ஆர்டர் கிடச்சிருக்கு. 719 கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. அடுத்து பஜாஜ் ஹெல்த் இன்சூரன்ஸ் கேட்டு ட்ரைல்டு NTO, அதாவது அவங்க கம்பெனி ரிசீவ் பண்ணியிருக்காங்க CDSL கோவிலேருந்து கிட்டத்தட்ட பயோ என்கேஷன் ஸ்டடீஸ் ஃபார் tables, அதாவது ஏன் வளர பஜாஜ் ஹெல்த் கேர் இருக்காங்களே அவங்களுக்கு CDSOலேருந்து கான்டாக்ட் கிடச்சிருக்கு. கான்ட்ராக்ட் ஏன் இப்படி வளர கான்ட்ராக்டுப்பா. ஓகே, அடுத்த விஷயம் என்னென்னா இண்டிகோ டிராஃபிக்கில் டிப்பில் இருக்குங்க 5%. வேணுங்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கோங்க. லாங் டேர்முக்காக தாராளமாக வாங்கலாம், நல்ல ஸ்டாக் தான். அடுத்தபடியாக பார்க்கணும்னா டாடா மோட்டார்ஸ் PV sales வந்து ரைஸ் ஆகிருக்கு. டிசம்பரில் டோட்டல் சேல்ஸ் ரீச் எவ்வளோ தெரியுமா? 50,500 யூனிட். அப் டு போன வருஷம் ஈரான் போன வருஷத்தில் 44,289. ஏன் இவ்வளோ ரோல் ஆகுது? அடுத்து RBI வார்ன் பண்ணியிருக்காங்க என்னன்னா ஹை இன்சூரன்ஸ் காசு யாருக்குமே வாங்கக்கூடாது அப்படிங்கிறத பாலிசி பஸார் இருக்கும் போத போட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரி பாலிசி பஸார்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஹையான காஸ்ட் வந்து வசூலிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக வார்ன் பண்ணியிருக்காங்க. அடுத்து டாடா மோட்டார் சேல்ஸ் இருக்குல்ல, அதுவுமே ரைஸ் ஆயிருக்கு. முன்ன டாடா மோட்டார்ஸ் PV sales பார்த்தோம். இப்போ நார்மலாகவே டாடா மோட்டார்ஸ் அதாவது இந்த இயரில் மட்டும் கிட்டத்தட்ட 30,855 கோடி. நான் ஏன் ரொம்ப நாள் பேசாத மாதிரி பேசுறேன்னு எனக்கு தெரியல. அடுத்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் இருக்குல்ல, அவங்க Q3 ரிசல்ட்டை போட்டிருக்காங்க. எவ்வளோ ப்ரோ அப்படின்னு கேட்டால் Q3 ரிசல்ட்டாக மட்டும் கிட்டத்தட்ட 1,77,470 கோடிக்கு அவங்க Q3 result, அதாவது Q3 result வந்திருக்கு. அதாவது அவங்களோட ஷேர்லேருந்து ரைசிங் பார்த்தோம்னா 16.30%க்கு ரைஸ் ஆயிருக்குன்னே சொல்லலாம். அடுத்து கோரமண்டல் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க கிட்டத்தட்ட அப்ஸ் டு ஸ்ட்ரைக் ஆகிருக்காங்க நால்கோலேருந்து. ஓகேவா, கிட்டத்தட்ட பூஸ்டிங் ஸ்ட்ரைக் மட்டுமே 53% சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து VST tailors வந்து சேல்ஸை ரைஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட விஎஸ்டி ஓகே VST டைலர்ஸ்னா என்னன்னா அவங்க வந்து ஒரு தேட்டர் கம்பெனிங்க. அவங்களோட யூனிட்டை மட்டும் 3700 தேட்டரை விற்று தள்ளியிருக்காங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து கோல் இண்டியாவோட அவுட்புட். கோல் இண்டியாவோட அவுட்புட் என்னன்னா டிசம்பர் மாதத்தில் 4.6%. ஏன் இப்படி வளர்றேன்? அடுத்து கோல் இண்டியா டோட்டல் அவுட்புட் மட்டுமே, அதாவது ஸ்டோன், அதாவது மைல் டென்ஸில் பார்த்தோம் அப்படின்னா இயர் ஆன் இயர், அதாவது 72.4 மில்லியன் டன்ஸுக்கு இயர் ஆன் இயர் அதிகரிச்சிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து கரூர் வைசியா பேங்க்கு Q3 result growth நல்லாவே நடந்திருக்குங்க. டோட்டல் பிஸ்னஸாக பார்க்குறோம் அப்படின்னா 2.14 லட்சம் கோடிக்கு இருக்குது. ஓகேவா? இயர் ஆன் இயர் 16.29% வந்திருக்கு க்ரோத்து. அடுத்து ஹைடெக் பைப்ஸ் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா Q3 சேல்ஸாக கிட்டத்தட்ட 10% மேலே போயிருக்காங்க. அடுத்தபடியாக பார்க்கணும்னா அசோக் லேலாண்ட் இருக்கு இல்லையா, அசோக் லேலாண்ட் டிசம்பரில் அவங்களோட சேல்ஸில் மட்டுமே கிட்டத்தட்ட 19,770 யூனிட்டை விற்றுருக்காங்க. அடுத்து சுகர் அவுட்புட் ஹெட்ஸு கிட்டத்தட்ட 11.9 மில்லியன் டென்ஸுக்கு அவங்க சுகரை எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. ISMA ப்ராஜெக்டில் சுகர் ப்ரொடக்ஷன் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 11.9 மில்லியன் டன்னுக்கு 2025 என்ன பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்ஸ் பார்த்தாச்சு. அடுத்து மெட்பிளஸ்லேருந்து ட்ரக் லைசன்ஸை இஷ்யூ ஆயிருக்கு. அவங்க ட்ரக் லைசன்ஸ் மெட்பிளஸ் உங்க எல்லாத்துக்குமே தெரியும், நல்ல என்ன கம்பெனி மெடிக்கல். ஓகேவா? அந்த மெட்பிளஸ்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆந்திர பிரதேசில் லீடிங் ப்ராஜெக்டான அவங்க ப்ராஜெக்ட்லேருந்து கிட்டத்தட்ட 2,10,000 லைக் முடிஞ்சு, அவ்வளோதான். அதாவது அவங்களோட ட்ரக் இஷ்யூவில் இப்போ எப்படி சொல்கிறோன்னா, இப்போ வந்து ஒரு தமிழ்நாடு பாரை நம்ம எடுத்துக்குவோம். இப்போ தமிழ்நாடு பாரில் என்ன விற்கும்? ஓகே, ஆல்கஹால் விற்கும். தமிழ்நாடு பாரில் ஆல்கஹால் விற்கக்கூடாது அப்படின்னா எவ்வளோ லாஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இது. ஓகேவா? லைசன்ஸ்லேயே இஷ்யூ வந்திருக்கு. ஸோ அவங்களால விற்க முடியாது. இதனால் சரியான லாஸ் வந்து இதுக்கு விழுவோம். அடுத்து வோல்டாஸ் கம்பெனி இருக்குல்ல, அவங்க வந்து டேக்ஸை டிமாண்டில் கட் பண்ணியிருக்காங்க. டேக்ஸ் டிமாண்ட் கட் ஆகிருக்கு. 2.6 லட்சம் கோர்லேருந்து, ஓகேவா, கிட்டத்தட்ட 1.08 லேக்குக்கு அவங்களோட இது கட் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய இதுக்கெல்லாம் கட் பண்ணுவாங்க, நமக்கு கட் பண்ணுவாங்களா? அடுத்து NBCC wins என்னன்னா 220 கோடிக்கு அவங்களுக்கு ஆர்டருங்கிறது கிடச்சிருக்கு, வின் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. இன்னைக்கு வீடியோவில் நான் வளரிட்டே இருந்தேன்னு நினைக்கிறேன், என்ன மன்னிச்சிருங்க. நாளைக்கு வீடியோவில் நான் நல்லா பேசுகிறேன். ஓகேவா? இன்னைக்கு நான் சொன்ன நியூஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த நியூஸ் எல்லாம் கொஞ்சம் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களால் போக போக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இந்த வீடியோ நேரம் பார்த்தா மறக்காமல் லைக் போட்டு போங்க. டாட்டா, டேக் கேர். நாளைக்கு நல்லபடியாக பண்ணுங்கள். வரேன்.